இன்றைக்கி தேங்காவோட கார சட்னிங்க. இஞ்சி கொஞ்சமாக பூண்டுங்க, வரமிளகாய் வந்து ஒரு மூணு மிளகாய் சேர்த்துக்கிட்டேங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கணுங்க. தேங்காய் சேர்த்துக்கணுங்க. அப்படியே சிம்மிலேயே வச்சு அப்படியே வணக்கணுங்க. இதில் வந்து ஆயில் எதுவும் ஊற்றக்கூடாதுங்க. கொஞ்சமாக வந்து பொட்டுக்கடலை சேர்த்துக்கணும். சட்னி நிறையா தேவைன்னா பொட்டுக்கடலை நிறையா சேர்த்துக்கலாம், தேங்காவும் நிறையா சேர்த்துக்கலாம். சிம்மிலே வச்சு அப்படியே வணக்கணுங்க. நல்லா தேவையான அளவு உப்பு உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் ஆற ஆறின பிறகு மிக்சி ஜாடியில் போட்டுக்கணுங்க. சூடாக போடக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நெய்ஸாக அரைக்கணுங்க மிக்சியில். பாருங்கள், நெய்ஸாக அரைச்சிட்டேங்க. கொஞ்சமாக தாளித்து தாளித்து ஊற்றிடணுங்க. கடுகு, உளுத்தம் பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலெல்லாம் போட்டு நல்லா தாளித்து அப்படியே ஊற்றிடலாங்க. இட்லிக்கு தோசைக்கு நல்லாயிருக்குங்க.